வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் துறவற இயல் அதிகாரம் மூன்று யாக்கை நிலையாமை பாடல் எண் இருபத்தி மூன்று. மன்றம் கறங்க மணப்பறையாயின அன்றவர்க்காங்கே பிணப்பறையாய் பின்றை ஒளித்தலும் உண்டாம் என்றுய்ந்துபோம் ஆரே வலிக்குமாம் மாண்டார் மனம். மன்றம் கறங்க மணப்பறையாயின அன்றவர்க்காங்கே பிணப்பறையாய் பின்றை ஒளித்தலும் உண்டாம் என்றுய்ந்துபோம் ஆரே வலிக்குமாம் மாண்டார் மனம். திருமண மண்டபத்தில் மணநாளில் முழங்கிய மங்கள வாத்தியம் அந்நாளிலேயே அங்கேயே மணக்கோலம் கொண்டவர்க்கு பிணப்பறையாய் ஒலித்தலும் உண்டு. எனவே மாட்சிமை உடையவர் பிறவிப் பிணியிலிருந்து நீங்கும் வழியை உறுதியாக பற்றியிருப்பர். திருமண மண்டபத்தில் மணநாளில் முழங்கிய மங்கள வாத்தியம் அந்நாளிலேயே அங்கேயே மணக்கோலம் கொண்டவர்க்கு பிணப்பறையாய் ஒலித்தலும் உண்டு. எனவே மாட்சிமை உடையவர் பிறவிப்பிணியிலிருந்து நீங்கும் வழியை உறுதியாக பற்றி இருப்பர். நன்றி, வணக்கம்.